உடன்படிக்கை பெட்டியை குறித்ததான காரியங்கள் இதுதான். இதை விட ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இந்த உடன்படிக்கை பெட்டி வந்து பெலிஸ்தருடைய தேசத்துக்கு வந்து சிறைப்பிடிக்கப்பட்டு போயிடும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த பெட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் அந்த கற்பலகைகளை தவிர்த்து வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லும். அந்த வசனத்தை பின்னாடி உங்களுக்கு நான் வந்து PDF அனுப்பும்போது நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ இப்படிப்பட்ட சுவாரஸ்யங்கள் நிறைந்தது தான் இந்த உடன்படிக்கை பெட்டி. இந்த உடன்படிக்கை பெட்டியை குறித்து இத்தனை காரியங்கள் இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. உடன்படிக்கை பெட்டி எப்போ வந்து இருந்தது, எந்த ராஜாவினுடைய காலம் வரைக்கும் அதனுடைய சரித்திரம் வேதத்திலே இருந்தது, இப்போ உடன்படிக்கை பெட்டியை குறித்த கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற இந்த சுவாரஸ்யத்தை நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்தது இந்த உடன்படிக்கை பெட்டி வந்து எப்படி வந்து டிசைன் பண்ணப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இன்றைக்கி இது வரைக்கும் தான் டைம் இருக்குன்றது நான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம கரெக்டான ஃபார்மேட்னா இதெல்லாம் கற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் அந்த பெட்டிக்குள்ளே இருக்கிற அந்த வல்லமை பற்றி போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் கரெக்டானது. அதனால் நீங்கள் உற்சாகத்தோடு நீங்கள் இந்த காரியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். உடன்படிக்கை பெட்டி எப்படி இருக்கும்? எல்லாருமே உங்களுடைய வேதாகமத்தை யாத்திராகமம் 25க்கு நேராக திருப்பிக்கோங்க. யாத்திராகமம் 25க்கு நேராக திருப்பிக்கொள்ளுங்க. எல்லோரும் எடுத்து வைத்துக்கொள்ளுங்க. எப்போவுமே பைபிள் ஸ்டடி நம்மக்கிட்ட ஒரு நோட்டு ஒரு பேனா இருக்கணும். சொல்கிற காரியங்களை நம்ம எழுதி வைத்துக்கொள்வது மிக மிக நல்லது. பாருங்கள், இப்போ இந்த உடன்படிக்கை பெட்டியை எப்படி செய்யணும் அப்படின்னு மோசேக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார். ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர்கள் நடுவிலே வாசம் பண்ண ஒரு பரிசுத்த ஸ்தலம், அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண. ஆண்டவர் ஒரு இடத்த கேட்குறாரு. ஏன்னா அவருக்கு விருப்பமே என்ன அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்கிற காரியம்தான், அவர் தள்ளி நின்னோ ஏதோ வானத்தில் இருந்தோ ஏதோ தூரத்தில் இருந்தோ நம்மளை பார்க்குற தேவன் அல்ல. அவர் நம்ம நடுவில் இருக்கணும், பக்கத்தில் இருக்கணும். யாத்திராகமம் 25:8, பக்கத்தில் இருக்கணும், நடுவில் இருக்கணும், கூட இருக்கணும், உனக்குள்ளே இருக்கணும். அதனால தான் வசனம் இப்படி சொல்கிறது யோவான்ல, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். உள்ளே வந்துட்டார். முதல்ல என்ன பண்ணினாரு? ஆதியில் ஏதேன் தோட்டத்திலே மனிதனோடு அவர் உலாவினார். அவன் சரிசமமாக சகஜமாக ஆண்டவரோட பேசினான். பாவம் தேவனுக்கும் அவனுக்கும் பிரிவினையை உண்டாக்கியது, தேவ சமூகத்தை இழக்க வைத்தது. ஆதாமே, நீ ஏன் எங்கே இருக்கிறா, ஏன் ஒளிஞ்சிட்ட, நிர்வாணின்னு சொன்னது யாரு? அந்த குரல், அது ஆதங்கத்தின் குரல். அந்த குரலின் வெளிப்பாடு என்ன தெரியுமா? அந்த குரலுக்குள்ளே இருக்கிற ஆதங்கம் என்ன தெரியுமா? என்னை போல உன்னை படைச்சனே, என்னை போல உன்னை படைச்சனே, என்னுடைய சாயலால உன்னை நான் படைச்சேன், என்னுடைய பிள்ளையா உன்னை படைச்சனே, என்னுடைய நாசின் காற்ற ஊதுனனே, என்னுடைய பிள்ளை நீன்னு நான் சொன்னனே, ஆதாமே எங்கே இருக்கிறாய்? அந்த ஏக்கத்தின் குரலின் வெளிப்பாடு குமாரனாய் வெளிப்பட்டது. அகாபே அன்பு, தேவனுடைய அகாபே அன்பு குமாரனாய் வெளிப்பட்டது. குமாரனாய் வெளிப்பட்டு நமக்காக ஜீவனை கொடுத்து அங்கே புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் அவர் மாறி அங்கே மெல்கிசேதேக்கின் உடன்படிக்கை, ஆரோன் என்கிற அந்த ஆசாரிய அந்த உடன்படிக்கை, இரண்டுக்கும் நடுவிலே மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி அவர் உடன்படிக்கையின் மத்தியஸ்தர். வேதாகமம் முழுவதும் உடன்படிக்கை தான். அந்த உடன்படிக்கைங்கிறது குறித்து நம்ம தனியாக வந்து ஒரு நாளைக்கு நம்ம பார்க்கணும். உடன்படிக்கை, அவருடைய பேரே உடன்படிக்கையின் தேவன், உடன்படிக்கை செய்கிற தேவன். அங்கே ஒரு புதிய உடன்படிக்கை உருவாகிறது. நீ என்னுடைய சமூகத்தை இழந்தல்ல, இழந்துட்ட, நீ போயிட்ட, ஆனால் ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? அந்த வெளிப்பாடு நமக்குள்ளே வந்து அவர் வாசம் பண்ணும்படியாய் குமாரனை அனுப்பியது. தேற்றரவாளனை உங்களுக்காக நான் அனுப்புவேன். நான் போகாது இருந்தேனானால் அவர் வர முடியாது. நான் போய் உங்களுக்காக தேற்றரவாளனை அனுப்புகிறேன், வந்து உங்களோடு வாசம் பண்ண, நம் மத்தியிலே வாசம் பண்ண. ஆதியிலே ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்த ஆவியானவர். இதனால தான் திரியேக தேவன். திரித்துவம் எங்கன்னு சில பேர் கேட்பாங்க. ஆனால் திரித்துவம் வேதம் முழுவதும் திரித்துவத்தின் காரியங்கள், மூவரும் ஒன்று. இதுதான் இதற்கு பதில், வேற பதிலே இதற்கு கிடையாது. பிதா உன் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் ஒருவரே தேவன், நீர் ஒருவரே கர்த்தர். இதுதான் நம்மளுக்கு வெளிப்பாடு, பிரித்து அறிய முடியாது. அவர் ஏலோகிம், அவர் ஏலோகிம், தெய்வீக தன்மையின் வெளிப்பாடு. அவருடைய அதாவது தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாய் இருந்தது. என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. நீங்கள் பிதாவை காண்பீங்க அப்படின்னு சொல்றீங்களே, என்ன நீங்க பார்த்தீங்களே, என்னை கண்டவன் பிதாவை கண்டான், நானே வழியும் சத்தியமும் ஜீவன். அங்கே வெளிப்பாடுகள் நாம் அறியப்படுகிற விதம் வேறு, ஆனால் அவர் ஒருவரே. ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் இந்த சத்தியத்தை ஆண்டவர் நமக்காக கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த உடன்படிக்கை பெட்டி, அந்த உடன்படிக்கை பெட்டி எதற்காக? வந்து அவர் வாசம் பண்ண, வந்து அவர் வாசம் பண்ண. அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே உடன்படிக்கை பெட்டி எதற்காக? மோசே, நீ ஒரு உடன்படிக்கை பெட்டியை செய்ய வேண்டும். அந்த உடன்படிக்கை எதற்கு அடையாளம்? உன்னோடு நான் செய்கிற உடன்படிக்கைக்கு அடையாளம். அந்த உடன்படிக்கை என்ன? அங்கே ஆசாரியர்கள் அதை சுமந்து கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொரு காரியம் நடக்கும்போது பாருங்க, உடன்படிக்கை பெட்டி முன்னாடி போகும். உடன்படிக்கை பெட்டி இயேசுவானவருக்கு அடையாளமாய், இயேசுவுக்கு அடையாளமாய், இயேசுவை சுமந்து இயேசுவுக்கு அடையாளமாய் உடன்படிக்கை பெட்டி, உடன்படிக்கை பெட்டி. அந்த உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கை எதற்காக? வந்து உங்கள் நடுவிலே வாசம் பண்ண, உங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண. ஆனால் ஆண்டவர் ஆலயத்தில் கட்டும்போது சொல்லுவார், நான் உங்ககிட்ட ஆலயத்தை கேட்டனா? ஆலயம் வேணும்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொன்னனா? ஆலயத்தை நான் கேட்டனா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். இங்கே மோசேயினிடத்திலே அந்த காரியங்களை செய்கிறார். உடன்படிக்கை பெட்டி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. மோசே, நீ வந்து பித்தோம் ராமசேஸ் எல்லாம் நீ கட்டியிருக்கலாம், எகிப்தின் அந்த பார்வோனுக்காக நீ செஞ்சிருக்கலாம், நீ பெரிய ஒரு இன்ஜினியர் தான், கட்டிடக்கலை பொறியாளர் தான். ஆனால் மோசே, நான் காண்பித்த மாதிரியின்படி தான் நீ செய்யணும். உன்னோட மூளை அறிவுக்கு இங்கே இடமில்லை. நான் காண்பித்த மாதிரியின்படியே மலையிலே நான் உனக்கு மாடல் காட்டினேன் பார்த்தியா, மலையில் உனக்கு நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தேன் பார்த்தியா, அந்த மாடல் படி தான் நீ செய்யணும். ஆசரிப்பு கூடாரத்தையும் சரி, உடன்படிக்கை பெட்டியும் சரி, பெசலேயோளுடைய இருதயத்தை நான் ஞானத்தினால் நிரப்புவேன். ஞான இருதயமுள்ள ஸ்திரீகளுடைய கைகள் சில காரியங்களை செய்யும், அவங்க உனக்கு வேண்டியதெல்லாம் கொடுப்பாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவாலயத்திற்கு தேவையான பொண்ணை கொடுப்பாங்க. போதும் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு பொண்கள் வந்து குவியும். ஆனால் ஒன்று மட்டும் மோசே தெரிஞ்சுக்கோ, நான் உனக்கு சொன்ன மாதிரி மலையில் நான் உனக்கு காண்பிச்ச மாதிரின்படி உன்னோட மூளை அறிவில் நீ கட்டியிருக்கலாம். நீ வந்து பார்வோனுக்காக பித்தோம் ராமசேச கட்டியிருக்கலாம். ஆனால் மோசே, இங்கே உன்னோட மூளை அறிவு இல்லை, உன்னோட டிசைன் கிடையாது, நீ வடிவமைக்கிற அந்த காரியம் இல்லை, நான் உனக்கு காண்பித்தபடியே. இன்றைக்கு ஊழியங்களிலே மிக முக்கியமான காரியம் இது. இன்றைக்கு ஊழியங்கள் எப்படி இருக்கிறது? நூதனமான உபதேசங்கள், நூதனமான காரியங்கள், ஆண்டவருடைய வார்த்தை வல்லமையாய் வெளிவருகிறது. உடன்படிக்கை பெட்டி அங்கே அவர் வந்து வாசம் பண்ண வேண்டுமானால், தேவன் வந்து வாசம் பண்ணுகிற அந்த தாவர ஸ்தலத்திற்குள்ளே அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்க வேண்டுமானால், அவர் காண்பித்த அந்த மாதிரியின்படி, அவர் காண்பித்த மாதிரியின்படி, அவர் சொன்ன அந்த மாதிரியின்படி, அந்த மாடல் படியே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த உடன்படிக்கை பெட்டியை செய்ய வேண்டும். இன்றைக்கெல்லாம் நூதன உபதேசங்கள், நூதனமான காரியங்கள், ஊழியங்களிலே சில காரியங்கள் நம்ம மனதை வேதனைப்படுத்துகிறதான சில காரியங்கள். இல்லைங்க, இப்போல்லாம் வந்து எல்லா மக்களெல்லாம் அப்டேட் ஆகிட்டாங்க, இப்போ இந்த மாதிரி செய்யணும், அந்த மாதிரி செய்யணும். இல்லை இல்லை, அப்படி கிடையாது. வசனம் வேதம் ஒரு நாளும் அது வந்து மாறி போவது கிடையாது. வானங்களும் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலோ அந்த வார்த்தை ஒளிந்து போகாது. அவர் சொன்ன மாதிரியின்படி அவர் நமக்கு என்ன நியமித்திருக்கிறார், அவருடைய காரியங்கள் என்ன, அவர் சொன்னது என்ன, மலையில் காண்பித்த மாதிரியின்படி எந்த நூதனமான காரியங்களுக்கும் இடம் கிடையாது. எந்த நூதனமான காரியங்களுக்கும் ஊழியத்திலே இடம் கிடையாது. அங்கே என்ன நடக்கிறது? சாலமோன் தேவாலயத்தை பிரதிஷ்டை செய்யும் போது நடந்த காரியம் என்ன அப்படின்னா, அங்கே ஆசாரியர்கள் தன்னுடைய ஆசாரியத்துவ அந்த பணியை நிறைவேற்ற அவங்களால முடியல, நிற்க முடியல. ஏன்னா தேவாலயத்தில் தேவ மகிமை நிறைஞ்சிருந்தது. மகிமை நிற்க முடியல அவங்களால. அந்த அதிகாரத்தை நீங்கள் முழுக்க எடுத்து படித்து பாருங்க. அந்த அதிகாரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலே உங்களால் அந்த வேதாகமத்தை வைக்க முடியாது. அந்த ஆலய பிரதிஷ்டை என்ன நடந்துச்சு, என்ன காரியம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களால் அதை வந்து வேதாகமத்தை வைக்கவே முடியாது. அங்கே ஃபுல்லாக என்ன நடக்கும்? ஆண்டவருடைய மகிமை நிறையும். ஆண்டவருடைய மகிமை, புகையினால் தேவ ஆலயம் நிறைந்தது, புகையினால் தேவ ஆலயம் நிறைந்தது. அதனால் அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம இன்னைக்கு என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, நூதனமான சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு புகையை போடுறாங்க, செயற்கை புகைகளை போடுறாங்க.
ஏசாயா 6 சொல்லப்பட்டிருக்கிற அந்த அதிகாரத்திலே, உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்திலே ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்திலே வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் ஆலயம் நிறைந்திருந்தது. அப்ப அவர் கண்ட அந்த தரிசனம், ஏசாயா கண்ட தரிசனத்திலே அங்க அதற்கு மேலாக நின்ற கேருபீன்கள் அவர்கள் எப்படி இருந்தாங்களா, ஆறு ஆறு செட்டைகளை உடையவர்களாக, 2 செட்டைகளால் முகத்தை மூடி, 2 செட்டைகளால் உடலை மூடி, 2 செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொன்னார்கள். கூப்பிடுகிறவர்களுடைய சத்தத்தால் வாசல்களின் அந்த நிலைக்கால்கள், அந்த தூண்கள் அசைந்தது. அப்படி இருக்க வேண்டும். இது இதோடு முடிஞ்சிருச்சா? பழைய ஏற்பாட்டோடு இது முடிஞ்சிருச்சா? தேவ மகிமை அவ்வளவுதானா? சாலமோன் கட்டின அந்த தேவாலயத்திலே நிறைந்த அந்த தேவ மகிமையோடு அந்த புகையோடு அவ்வளவுதானா? கிடையாது. அங்கே அப்போஸ்தலர்கள் ஜெபித்த போது கூடியிருந்த இடம் அசைந்தது. ஆண்டவருடைய வல்லமைகள் மாறாதது, அவருடைய மகிமை பிரதாபங்கள் அது மாறாதது. எந்த நேரத்திலும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை, அவருடைய மகத்துவம், அவருடைய மகிமை அது மாறாதது. ஆனால் இன்றைக்கு காரியங்கள் என்ன? இன்றைக்கு சில நூதனமான காரியங்கள், இன்றைக்கு சில நூதன உபதேசங்கள், நூதன காரியங்கள், புகையை போட்டுட்டு புகையை கொண்டுட்டு சில காரியங்கள், அப்படி காரியங்கள் போய்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம பார்க்கிறோம். மனதுக்கு வேதனையான சில காரியங்கள், இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் கொடுக்கிற அந்த திட்டம் முதல் பாயிண்ட்டு என்ன அப்படின்னா, மோசே நீ உடன்படிக்கை பெட்டி நீ தான் மோசே செய்யணும், நீ தான் செய்யணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நீ தான் செய்யணும். ஆனால் நான் உனக்கு காண்பிச்சேன்ல அந்த மாதிரின்படி தான் மோசே நீ செய்யணும். உனக்கு உன்னுடைய மூளை அறிவு இங்கே இல்லை. ஊழியத்திலே ஊழியம் செய்கிற நமக்கு ஆண்டவருடைய எச்சரிப்பின் வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் பகுத்து அதை நமக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் சொன்னதை தவிர்த்து வேற எதுவும் நம்ம அதிமேதாவியா புத்திசாலித்தனமானவர்களை நம்ம ஏதாவது செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கே கதை முடிஞ்சது. அப்பேற்பட்ட மோசே தான் கண்மலை அடினா அடிக்கணும், பேசுனா பேசணும். பேச சொல்லும் போது அடித்தா கானானுக்குள்ளே போக முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த சாயங்கால வேளையிலே ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை நம்மோடு கூட கொடுத்து கொண்டிருக்கிறார். மலையிலே காண்பித்த மாதிரியின்படியே உடன்படிக்கை பெட்டியை நம்ம செய்யணும். எதற்கு அந்த உடன்படிக்கை பெட்டி? அவர் வந்து நம் நடுவிலே வாசம் பண்ண, அவர் வந்து நம் நடுவிலே வாசம் பண்ண. அடுத்தது பார்க்கலாம், சீத்தி மரத்தினால் ஒரு பெட்டி. இந்த மரம், இது என்ன மரம் அப்படின்னா சீத்தி மரம். இந்த மரத்தை சொல்கிறாங்க, இது ஒரு உறுதி இல்லாத மரமா, இது ஒரு உறுதித்தன்மையே இல்லாத ஒரு மரம். இந்த ஒலிவ மரம், கேதுரு மரம், சில காரியங்களை கேதுரு மரத்தில் பாருங்கள், சாலமோன் ஆலயத்தை கேதுரு மர பலகைகள் அதெல்லாம் நம்ம படிப்போம். ஆனால் இந்த சீத்தி மரம் எதற்குமே, அதாவது சீக்கிரமாக ஒரு உடைந்து போகிற ஒரு உறுதி இல்லாத இந்த மரத்தை எதற்கு தேர்ந்தெடுத்தார்? இதற்கு எதற்கு அடையாளம் தெரியுமா? இந்த மரம் எதற்கு அடையாளம் தெரியுமா?
இது இயேசுவின் மாம்ச சரீரத்திற்கு அடையாளம் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். இந்த மரம் அது இயேசுவின் மாம்ச சரீரத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. அந்த மரத்தினால் ஒரு பெட்டி, சீத்தி மரத்தினால் ஒரு பெட்டி, அது மூடப்பட்டதோ பசும் பொன் தகடு, பசும் பொன், சுத்தமான பொன், தேவனுடைய மகிமையை குறிக்கிறது, பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. அங்கே அந்த மாம்ச சரீரம், ஹல்லேலூயா, அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார். தேவ குமாரன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் அவர் நமக்குள்ளே அவர் வந்து நிறைந்தார். அந்த மாம்ச சரீரம் தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாய் இருந்தது. ஹல்லேலூயா. சீத்தி மரத்தினால் ஒரு பெட்டி. அந்த பெட்டியோட நீளம் 2.5 முழமாக இருந்ததாம். அதனுடைய அகலம் 1.5 முழமாக இருந்ததாம். உயரம் 1.5 முழமாக இருந்ததாம். அதை எங்கும் பசும்பொன் தகட்டால் மூட வேண்டும். அது முழுசுமே மூடிடணும். இது சீத்தி மரத்தில் தான் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான அடையாளமுமே இல்லாத அளவுக்கு அது பூரா அப்படியே பசும்பொன் தகட்டால் அதை அப்படியே மூடி, உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் பொன் தகட்டால் மூடி, சுற்றிலும் அதற்கு பொன்னினாலே திறனைகளை உண்டாக்கி, அப்படியே இப்போ நம்ம முன்னாடி அந்த உடன்படிக்கை பெட்டி நம்ம கண்ணு முன்னாடி வந்துடணும். ஒரு மரத்தில் ஒரு பெட்டி செய்கிறாங்க. அந்த பெட்டியோட நீளம் அகலம் நான் சொல்லிட்டேன். உங்கள் மனக்கண்ணில் அது இமேஜின் அப்படியே வந்துடணும். அதுக்கு பின்னாடி அதை ஃபுல்லாக உள்புறத்துலேயும் சரி வெளிப்புறத்துலேயும் சரி பசும்பொன் தகட்டால் மூடுறாங்க. அடுத்தது செய்கிறாங்க பொன் திறனையை. அதாவது அந்த பெட்டி எதுவும் கிழிக்கிற மாதிரி பெட்டி இல்லை, அது தன்னிடத்தில் வருகிறவர்களை அணைத்து கொள்கிற பெட்டி, எந்த காயங்களும் ஆக்காத பெட்டி. அது தன்னிடமாய் காயங்களை ஏற்றுக்கொண்டு நமக்காக இரத்தத்தை சிந்தி நம்மை ஆற்றுகிற பெட்டி. அந்த பெட்டிக்கு திறனைகள் உண்டு. அந்த பெட்டி, அதாவது நான் திறனைகள் அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த உருட்சியான காரியங்கள், கைகளை கிழித்து விடாதபடி, அதுதான் திறனைகள். திறனைகள் அதாவது நம்ம இப்போ உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம சில காரியங்களை வந்து அந்த முனைகள் வந்து கூர்மையாக இல்லாதபடி அதை அப்படியே வளைச்சி விடுற மாதிரி திறனைகள். அந்த காரியங்கள் பொன் திறனைகளை உண்டாக்கி அதன் மேல் சுற்றிலும் பொன்னினால் திறனைகள். அவர் யாரையும் தன்னிடத்திலே வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளுகிறவர் அல்ல. அவர் அணைத்து கொள்ளுகிறவர். எவரையும் எந்த பாவத்திலிருந்து மீட்டுவிட அவரால் முடியும். எந்த நிலைமையில் இருப்பவர்களையும் கடைசி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சரீரத்திலே ஜீவன் இருக்கும் வரைக்கும் வாய்ப்புகள் உண்டு. நமக்கான ரட்சிப்பு அவரிடத்திலே உண்டு. கர்த்தரிடத்திலே கிருபையும் அவரிடத்திலே திரளான மீட்பு உண்டு. அவரிடத்துல சாதாரண மீட்பு இல்லை, திரளான மீட்பு உண்டு. அவர் ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு இந்த தாசனாகிய நீதிபரர் அநேகரை நீதிக்குட்படுத்தும்படி அவர்தாமே அவர் தன்னுடைய சரீரத்திலே வாதிக்கப்பட்டு அவர் அடிக்கப்பட்டு பாடுபட்டு அந்த பெட்டியை உண்டாக்கும் போது எப்படியெல்லாம் உண்டாக்கியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க.
பொன் தகட்டால் அதை மூடி அந்த காரியங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு வாதிக்கப்பட்ட அந்த காரியங்கள், பொன் திறனைகள் அதற்கு உண்டு, பொன் திறனைகள் உண்டு, பொன் திறனைகள் உண்டு. தன்னிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுகிற தெய்வம் அல்ல. உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் பசும்பொன் தகட்டால் அது மூடப்பட்டு இருந்த காரியங்களை நம்ம பார்க்கிறோம். 4 மூலைகளிலும் 4 பொன் வளையங்கள், 4 பொன் வளையங்கள். இப்போ அந்த பெட்டி நம்ம கண்ணு முன்னாடி வந்துருச்சு. அந்த பெட்டிக்கு பக்கத்தில் பாருங்கள், 4 வளையங்கள் இருக்குது. அந்த 4 வளையமும் எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கத்தில் 2 வளையம், அதாவது ஒவ்வொரு சைட்லையுமே ஒவ்வொரு கார்னர்லையும் ஒரு வளையம், 2 2 2, அப்படி 4 வளையங்கள். ஒரு பக்கத்தில் 2 வளையம், மறுபக்கத்தில் 2 வளையம். சித்தி மரத்தினால் தண்டுகள், சீத்தி மரத்தினால் தண்டுகள் செய்து அவைகளை பொன் தகட்டினால் மூட வேண்டும். பொன் தகட்டால் மூடி வைக்கிறாங்க பாருங்க. அந்த தண்டுகள் வந்து எப்படி இருக்கணுமா, அந்த பெட்டியை வந்து அந்த தண்டு வந்து சுமக்கணும். சுமக்கும்படி அந்த தண்டுகள் அந்த பெட்டியை சுமக்கணும். அந்த தண்டுகள் அவைகளை பெட்டியின் பக்கங்களில் இருக்கும் வளையங்களிலே பாய்ச்ச கடவை. அந்த வளையங்கள் எதுக்குன்னா இதுக்கு தான். அந்த வளையங்கள் எதுக்கு? இந்த தண்டுகள் அந்த அந்த மரத்தில் செஞ்சாங்க இல்லையா, அந்த தண்டுகள் வந்து இந்த பெட்டியை சுமக்கறதுக்கு அந்த வளையத்துக்குள்ளே அது வந்து கொடுக்கப்படணும். அந்த தண்டுகள் பெட்டியில் இருந்து கழற்றப்படாமல் அதன் வளையங்களிலேயே இருக்க வேண்டும். அந்த தண்டு பெட்டியிலேருந்து கழட்டவே கூடாது. அந்த தண்டை பெட்டியிலேருந்து கழட்டிட்டோம் அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவரோடு இணைந்திருக்கும் வரைக்கும் தான். நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலே நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஹல்லேலூயா. நம்மளுக்கு ஸ்க்ரீன் ப்ளே ஆகுது பாருங்கள் சிஸ்டர், நம்மளுக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறாங்க. அந்த தண்டுகள் பாருங்கள், அந்த தண்டுகள் அந்த வளையங்களிலே இருக்க வேண்டும். அந்த சீத்தி மர அந்த தண்டுகள் பொன் தகட்டால் மூடப்பட்டிருக்கிறது. அதை பார்த்தா மரத்தண்டுகள் மாதிரி நமக்கு தெரியுதா? அது மரப்பெட்டி மாதிரி தெரியுதா? தெரியாது. அது மரப்பெட்டி தான், மண்ணான சரீரம்தான். ஆனால் பசும்பொன் தகட்டால் அது மூடப்பட்டிருக்கிறது. பசும்பொன் தகட்டினால் அது மூடப்பட்ட அந்த பெட்டி, பசும்பொன் தகட்டால் அந்த தண்டுகள் மூடப்பட்டிருக்கிறது. அந்த தண்டுகள் அந்த வளையங்களிலேயே இருக்க வேண்டும். அந்த வளையங்களை விட்டு அதை கழற்றக்கூடாது.